நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. காலையிலிருந்து எப்பொழுதும் போல அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்தான் சேகர். அவனுடைய மனைவி கோமதி இன்று கணவருக்கு பிடித்த உணவை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக மிக வேகமாக சமைத்து கொண்டிருந்தாள். தினமும் செல்லும் நேரத்தை விட சற்று முன்னதாகவே புறப்பட்டான் சேகர். இதை பார்த்த மனைவி கோமதி, ஏன் அவ்வளோ சீக்கிரமாக போறீங்க என்று கேட்டாள். அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை இருப்பதாக சொல்லிக்கொண்டே கிளம்பினான். நேற்றே சொல்லியிருந்தால் இன்னும் விரைவாக சமைத்திருப்பேனே, கொஞ்சம் பொறுங்கள், சமையல் முடியப் போகிறது என்றாள் மனைவி. எல்லாம் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா? எனக்கு 1000 பிரச்சனை இருக்கிறது. ஒரு நாள் சாப்பிடாமல் போனால் ஒன்றும் செத்துவிட மாட்டேன். போய் நீ நன்றாக சாப்பிடு என்று சொல்லிவிட்டு விருட்டென்று வாகனத்தை எடுத்துச் சென்றான். மனைவி எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்று சமையலை முடித்து இறக்கி வைத்துவிட்டு தானும் சாப்பிடாமல் துணிகளை துவைக்கச் சென்று விட்டாள். சேகர் ஒரு தபால் அலுவலகத்தில் வேலை செய்கிறான். அவருடைய மனைவி வீட்டில்தான் இருக்கிறாள். இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். வீட்டில் பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கவில்லை. அதனால் பெற்றோரிடம் சண்டை போட்டுவிட்டு தனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு தனியாக வந்து விட்டான். இருவருக்கும் திருமணமாகி 20 ஆண்டுகள் ஆகியும் குழந்தைகள் இல்லை. இது பெரிய மன உளைச்சலாகவே இருந்தது சேகருக்கு. சேகர் எதுவும் பேசாமல் செய்து வைத்த சாப்பாட்டை எடுத்துக்கொள்ளாமல் விருட்டென்று கிளம்பி போய்விட்டான். அலுவலகம் சேர்ந்த பிறகு தனது பணியை ஆரம்பித்தான். அப்பொழுது ஒரு வயதான முதியவர் தலையில் ஒரு பழக்கூடையை சுமந்தபடி வியர்வை சொட்ட சொட்ட வந்தார். மதிய நேரம், உச்சி வெயில் வேறு. பழக்குடையை இறக்கி வைத்துவிட்டு அலுவலகத்தின் உள்ளே வந்தார். தனது சட்டைப்பையில் இருந்த பணத்தை எடுத்து மேசையில் வைத்தார். பணம் அவரது வியர்வையில் நனைந்திருந்தது. இதை கண்ட சேகருக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளவு வயதான காலத்திலும் யாருக்காக இப்படி உழைக்கிறார் என்று அதை மனதில் வைத்துக்கொண்டே, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் ஐயா என்று அவரிடம் வினாவினான் சேகர். அந்த முதியவர் கடந்த மாதம் பணம் அனுப்பிய ரசீதை காண்பித்து, இதே முகவரிக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதோடு ஒரு கடிதத்தை கொடுத்தார். அந்த ரசீதை கண்ட சேகருக்கு ஒரே அதிர்ச்சி. அது ஒரு முதியோர் இல்லத்தின் முகவரி. நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புகிறீர்கள், எதற்காக? உங்கள் மனைவிக்காக என்றான். தம்பி, நான் இருக்கும்போது என் மனைவி அப்படி விட்டு விடுவேனா என்று சற்று கம்பீரமாக அந்த முதியவர் சொன்னார். நான் இந்த முதியோர் இல்லத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளாக பணம் அனுப்புகிறேன். இன்று வரை யாரும் இந்த கேள்வி கேட்டதில்லை. முதல் முறையாக நீங்கள் கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. சற்று உற்சாகமாக சொல்ல ஆரம்பித்தார் அந்த முதியவர். எனக்கு திருமணமாகி 40 ஆண்டுகள் ஆகின்றன. என் மனைவி என் கூட தான் இருக்கிறாள். எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. என் மனைவிக்கு வாய் பேச முடியாது. அவளுடைய குறையை பார்த்து யாருக்கும் அவள் அன்பு தெரியவில்லை. அவளுக்கு எல்லோரும் தன்னிடம் பேச வேண்டும் என்கிற ஆசை இருக்கு. ஆனால் யாரும் பேசதான் மாட்டார்கள். அவளின் தந்தையை மரணத்திற்கு பிறகு உறவுகளை எல்லாம் அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டனர். திருமண வயது வந்தது. ஆனால் பேச முடியாத காரணத்தால் அவளை திருமணம் செய்ய யாரும் முன் வரவில்லை.
பிறகு எங்கள் பெற்றோர்கள் பேசி இருவருக்கும் திருமணம் நடந்தது. பிறகு காலங்கள் கடந்தது. எங்களை பெற்றோர்கள் எல்லாம் இறந்து போய்விட்டார்கள். எங்களுக்கு வயதாகிவிட்டது. அவளுக்கு உலகமே நான் மட்டும்தான். என்னை தவிர வேற யாருமே தெரியாது. ஒரு முறை நான் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தேன். வேலைக்கு செல்லாமல் கையில் பணம் வேறு இல்லை. அப்பொழுது மருந்து வாங்க வேண்டும் என்பதற்காக அவள் அம்மா நினைவாக வைத்திருந்த ஒரு தங்க குண்டுமணியை எனக்காக கடையில் விற்றுவிட்டாள். பிறகு அந்த பணத்தை கொண்டு வந்து மருத்துவரிடம் சென்று என் கணவனை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று வாய் பேச முடியாத நிலையிலும் செய்கையை காண்பித்து மருத்துவரிடம் கெஞ்சி புழுவாக துடித்து போய்விட்டாள் என்று சொன்னவர் கண்கள் இரண்டும் சிவந்து போய்விட்டது. பிறகு நான் குணமாகி என் வேலையை செய்ய ஆரம்பித்தேன். தன்னை திடப்படுத்தி கொண்டு மீண்டும் தொடர்ந்தார் அந்த முதியவர். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. ஒருவேளை எனக்கு முன்பு அவள் இறந்து விட்டால் பரவாயில்லை, கடைசி வரை அவளை பார்த்து கொண்டே மனநிறைவு இருக்கும். ஆனால் அவளுக்கு முன்பே எனக்கு இறப்பு வந்தால் என் மனைவியின் நிலை என்னவாகும் என்று. அதற்கு தான் இந்த பணம். ஒவ்வொரு மாதமும் ஒரு தொகையை அனுப்பி விடுவேன். அதில் பாதி அந்த முதியோர் இல்லத்தில் கணவன் இல்லாமல் இருக்கும் மற்றவர்களுக்கு, மீதி பாதி தொகையை என் மனைவிக்காக சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன். அந்த பணத்தோடு ஒரு கடிதமும் கொடுத்தேன் அல்லவா, அதை திறந்து படித்து பாருங்கள் தம்பி என்றார். சேகர் நெஞ்சில் ஒரு உறுத்தல், கைகள் நடுங்கியபடியே கடிதத்தை பிரித்து பார்த்தான். அவன் கண்கள் இரண்டும் கலங்கியபடி இருந்தது. அதில், நானும் என் மனைவியும் நலமாக உள்ளோம். இந்த மாதம் என்னால் இயன்ற தொகையை அனுப்பியுள்ளேன். அடுத்த மாதம் இதேபோல் கடிதம் பணமும் வரவில்லை என்றால் நான் இறந்து போயிருப்பேன். நீங்கள் வந்து என் மனைவியை அழைத்துச் சென்று பத்திரமாக குழந்தை போல் கடைசி வரை பார்த்து கொள்ளுங்கள். இதுவே என் கடைசி ஆசை என்று எழுதியிருந்தது. இதை படித்த சேகருக்கு நெஞ்சில் பாரம் கூடியது. கைகால் நடுங்க ஆரம்பித்தது. கலங்கிய கண்களோடு அந்த முதியவரை பார்த்தேன். மனைவி மீது இவ்வளோ அன்பு வைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு குழந்தையும் கொஞ்சம் சொத்தும் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளோ நன்றாக இருக்கும். நீங்கள் உங்கள் மனைவிக்காக இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லையே என்று குரலில் ஒரு நடுக்கத்தோடு சொன்னான் சேகர். இதை கேட்ட முதியவர் சற்று சத்தமாய் சிரித்தார். என் மனைவி நம்பி வந்தது என்னைதான், சொத்தையோ அல்லது பிள்ளையோ அல்ல. அவளுக்காக சுமக்கின்ற அந்த சுமையே ஒரு சுகந்தான் தம்பி என்று சொல்லிக்கொண்டே உச்சி வெயிலில் உற்சாகமாக பழக்குடையை தலையில் வைத்தபடி ஒரு கையில் பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தார் அந்த முதியவர். சேகரின் கண்கள் கலங்கி நின்ற நீர் பெருதுளியாய் தரையில் விழுந்தது. தரையில் விழுந்தது கண்ணீர் துளி மட்டுமல்ல, அவனின் சுபாவம் கூட. வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் உலகின் ஆகச்சிறந்த காதல் ஜோடிகள். எத்தனையோ ராதைகள் தன் கிருஷ்ணர்களின் கணவர்களின் அன்பிற்காக இன்னும் ஏங்கிக் கொண்டுதான் உள்ளார்கள். கொண்டு செல்ல ஒன்றுமில்லை இவ்வுலகில். கொடுத்து சொல்வோம் உண்மையான அன்பை நாமே உலகம் என வாழ்பவர்களிடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.